அதிமுக போட்டியிலிருந்து பின்வாங்கிறது பழனிசாமி வழிநடத்துவதற்கு தகுதியான தலைவர் இருக்கிறார் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் அதுதான் நம்முடைய மாண்பு அமைச்சர் தாமோ அவர்கள் குறிப்பிட்டு சொன்னாரு நல்ல உறவு வைத்திருந்தவர்கள் இப்பொழுது அந்த உறவை நீட்டிக்கின்ற வகையிலே அவர்கள் தேர்தல் போட்டியிடுவதற்கு ஒருவேளை அவர்களுக்கு ஏற்பட்ட அச்சத்தின் காரணமாக அல்லது அந்த அச்சம் ஏற்படுகின்ற அளவிற்கு அழுத்தத்தின் காரணமாக அவர்கள் போட்டியிலிருந்து இருந்து என்பது தெரியவில்லை என்னன்னு சொல்ல போனால் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளர் ரவிக்குமார் அந்த தொகுதியில் பெற்ற வாக்குகளுக்கும் அதிமுக பெற்ற வாக்குகளுக்கும் வேட்பாளர் பெற்ற வாக்கு ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசம் ஆக திமுகவை அடுத்த நிலையில வாக்குகளை பெற்ற கட்சி தேர்தலில் போட்டியிடவில்லை என்கிற அவர்களை விட பாதியில் பெற்றவங்க பாட்டாளி அந்த பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் போட்டியிடுது அதிகமான இரண்டு மடங்கு வாக்குகளை வாங்கி அதிமுக போட்டியிலிருந்து பின்வாங்க பழனிசாமி இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு தகுதியான தலைவர் நான் அல்ல என்பதை அவர் இன்றைக்கு அவருடைய நடவடிக்கைகள் உணர்த்தி இருக்கிறார் ஜெய்சந்திரன் Boop <laughs> boop